வணக்கம். குபர்னெடிஸ்ல பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அது எல்லாம் எப்படி ஒன்னா சேர்த்து ஒரு டீம் மாதிரி வேலை செய்ய வைக்கிறது, அத பத்தி தான் இந்த செஷன்ல நாம ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ளே போகலாம். இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த பாட் டீம்னா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் அதுல வர ஒரு முக்கியமான பிரச்சனை, எல்லாம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்கிற பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு விஷயங்கள், ஒருவேளை தப்பா போச்சுன்னா என்ன பண்றது, கடைசியா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஏன் அவ்வளவு முக்கியம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி பாட்களோட ஒரு டீம். டெக்னிக்கலா போறதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப சிம்பிளான உதாரணத்தோட ஆரம்பிக்கலாம், அப்பதான் ஈஸியா புரியும். அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி என்னவா இருக்கும்? இந்த பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா இருக்குதே, இது எல்லாம் எப்படி ஒரு உண்மையான டீம் மாதிரி ஒன்னா வேலை பார்க்க வைக்கிறது? இதுதான் முக்கியமான கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சா மொத்த கான்செப்டும் புரிஞ்சிடும். இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மியூசிக் பேண்டை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பாட்டு பாடணும்னா ட்ரம்மர் வரணும், கிட்டாரிஸ்ட் வரணும், பாடகர் வரணும். எல்லாரும் ஒன்னா வந்தாதான் ஷோ ஆரம்பிக்க முடியும். இதுல யாராவது ஒருத்தர் வரலைன்னா என்ன ஆகும்? ஷோவே கேன்சல் இல்லையா? நம்ம பாட் குரூப்பிங்கும் கிட்டத்தட்ட இதே கதை தான்.
ஓகே, அந்த பேண்ட் உதாரணம் நல்லா இருக்கு. ஆனா இது நிஜத்துல எப்படி ஒரு பிரச்சனைக்கு உதவுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பதான் இதோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும்.
இப்போ சாமோட பிரச்சனைய பாருங்க. அவரோட மெஷின் லேர்னிங் ஜாபுக்கு 4 ஒர்க்கர் பாட்ஸ் தேவை. ஆனா ஏதோ காரணத்தால 3 பாட்ஸ் மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த 4வது பாட் வரவே இல்லை. இப்போ என்ன ஆகும்? அந்த 3 பாட்ஸும் சும்மா வெயிட் பண்ணிட்டே இருக்கும். 4வது ஆள் வந்தாதானே வேலைய ஆரம்பிக்க முடியும். இதனால நேரமும் வீண், பணமும் வீண். இதுக்கு பேரு தான் ஆல் ஆர் நத்திங் பிரச்சனை. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. சாதாரணமா பார்ட்ஸ் தனித்தனியா இருந்தா ஒன்னு ஃபெயில் ஆகலாம், மத்ததெல்லாம் ஓடி ரிசோர்ஸை வேஸ்ட் பண்ணும். ஆனா குரூப் பண்ணிட்டா மொத்த டீமும் வெயிட் பண்ணும். ஒன்னு எல்லாரும் ஒன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா யாருமே ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. கரெக்டா? இதுதான் நமக்கு வேணும். சரி, இந்த பிரச்சனையை எப்படி தான் சரி பண்றது? அதுக்கு Kubernetes கிட்ட ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். இங்கே தான் Workload Reference அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். இது ஒன்றும் இல்ல, உங்க பாடோட கான்ஃபிகரேஷன்ல நீங்க சேர்க்கிற ஒரு சின்ன குறிப்பு தான். அந்த குறிப்பு என்ன சொல்லும்னா, ஹே ஷெட்யூலர், நான் தனியா இல்ல, நான் இந்த பெரிய டீமோட ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லும். அவ்வளவுதாங்க விஷயம். இந்த YAML கோட பாருங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரியும். Workload ref அப்படின்னு இருக்கு, அதுக்கு கீழே நேம் இருக்கு பாத்தீங்களா, அது மொத்த ஜாபோட பேரு. அப்புறம் பாட் குரூப் இருக்கு, அது அந்த ஜாபுக்குள்ள இருக்கிற குறிப்பிட்ட டீமோட பேரு. இந்த ரெண்டு லைன் போதும், இந்த பாட் எந்த டீமை சேர்ந்ததுன்னு கியூபர்னெட்டிஸ்க்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். ஓகே, பேசிக்ஸ் இப்போ கிளியர். வாங்க இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா யோசிப்போம். இன்னும் சில காம்ப்ளெக்ஸான சூழ்நிலைகள்ல இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி தோணும், சரிப்பா ஒரு டீமுக்கு இது ஓகே, ஆனா நான் ஒரே நேரத்துல ரெண்டு தனித்தனி ட்ரைனிங் ஜாப் ஓட்டணும்னா என்ன பண்றது? எப்படி ரெண்டு வேற வேற பேண்ட் உருவாக்குறது? சூப்பரான கேள்வி இல்ல?
அதுக்கு பதில் தான் இந்த பாட் குரூப் ரெப்ளிகா கீ. இது ஒர்க்லோட் ரெஃப்குள்ளேயே நாம சேர்க்கிற ஒரு எக்ஸ்ட்ரா லேபிள். இதை வச்சு ஒரே டெஃபினிஷன்ல இருந்து பல தனித்தனி சப் குரூப்ஸை நம்மால உருவாக்க முடியும்.
இந்த டேபிள பாருங்க, உங்களுக்கு புரியும். Pod group replica key 0 அப்படின்னு இருக்கிற ரெண்டு பாட்ஸும் குரூப் 0வா ஒன்னா ஷெட்யூல் ஆகுது. அதே மாதிரி கீ 1ன்னு இருக்கிற மத்த ரெண்டும் குரூப் 1ஆ தனி யூனிட்டா ஷெட்யூல் ஆகுது. பாத்தீங்களா? ஒரே டெஃபினிஷன், ஆனா ரெண்டு தனித்தனி டீம். சிம்பிள்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது பாலிசி. ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு பேசிக் பாலிசி, அது சும்மா ஒரு லேபிள் மாதிரி தான், குரூப் பண்ணி பார்க்க உதவும். ஆனா கேங் பாலிசி தான் அசல் ஹீரோ. இதுதான் அந்த எல்லாரும் வரணும், இல்லனா வேலையே ஆரம்பிக்காதுங்கிற ரூலை கண்டிப்பா ஃபாலோ பண்ண வைக்கும். நமக்கு தேவை இந்த கேங் பாலிசி தான்.
சரி, எல்லாம் நல்லா வேலை செஞ்சா ஓகே. ஒருவேளை ஏதாவது தப்பா போச்சுன்னா என்ன பண்றது? அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கேள்வி. நான் அவசரத்துல அந்த ஒர்க்லோட் ரெஃப் பேர்ல ஒரு டைப்பிங் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? அந்த ஒரு பாட் மட்டும் ஃபெயில் ஆகுமா?
அதற்கான விளைவு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். நீங்க தப்பான ஒர்க்லோட் ரெஃபோட ஒரு பாடை உருவாக்குனா ஷெட்யூலர் போய் அந்த ரெஃபரன்ஸை தேடும். அப்படி ஒன்றும் அங்க இருக்காது. உடனே அது அந்த பாடோட ஸ்டேட்டஸை பெண்டிங் அப்படின்னு மாத்திடும். அதாவது காத்திருப்பு நிலையிலேயே வச்சிடும். நீங்க அந்த தப்பை சரி பண்ற வரைக்கும் அந்த பாடை ரன் ஆகவே ஆகாது. அவ்வளவுதான், ஒரே அடியா நின்னுடும்.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் பேசணுமே, இதெல்லாம் எதுக்கு முக்கியம்? அதோட சாராம்சத்தை இப்ப பார்க்கலாம்.
அப்போ இதிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஒன்னு, பாட்ஸை டீமா இணைக்க முடியும். ரெண்டு, எல்லாரும் இல்லைனா யாரும் இல்லைங்கிற ஷெட்யூலிங்கை செயல்படுத்த முடியும். இதனால தேவையில்லாம ரிசோர்ஸ் வேஸ்ட் ஆகிறத தடுக்கலாம். கடைசியா கேங் ஷெட்யூலிங் மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்க்கு இது ரொம்ப அவசியம். நிச்சயமா இது உங்க Kubernetes ஸ்கில்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
இப்போ உங்களுக்கு பாட்ஸை எப்படி திறமையா குரூப் பண்றதுன்னு தெரியும். இந்த புது நாலேஜை வச்சு நீங்க என்ன மாதிரி பவர்ஃபுல்லான பெரிய அப்ளிகேஷன்ஸை உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.